ஹலோ விவர்ஸ், விளவங்கோடு தொகுதியில் போட்டியிட விஜயதாரணிக்கு திடீர் தடை, பாஜக மேலிடம் உத்தரவு. மூன்று முறை காங்கிரஸ் எம்எல்ஏவாக குமரி மாவட்டம் விளவங்கோட்டில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட விஜயதாரணி கடந்த மாதம் டெல்லி சென்று பாஜகவில் இணைந்தார். இதற்கு காங்கிரஸ் தலைவர்கள் பலரும் கடுமையாக விமர்சித்து வந்தது ஒரு புறம் இருந்தாலும் குமரி மாவட்ட பாஜகவினரே இதை விரும்பவில்லை. விஜயதாரணி பாஜகவில் இணைந்ததற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இதனால் தனது சொந்த மாவட்டத்துக்கே செல்ல முடியாமல் விஜயதாரணி இருந்து வருகிறார். இதன் காரணமாகவே குமரி மாவட்டத்தில் தனக்கு சீட் வேண்டாம் என்று தென் சென்னை தொகுதியை வழங்குமாறு தன்னை பாஜகவில் இணைத்த டெல்லி பிரமுகர்கள் மூலம் முயற்சித்து வருகிறார். ஆனால் தென் சென்னை மாநில செயலாளரும் நிர்மலா சீதாராமனின் தீவிர அபிமானியுமான எஸ் சி சூர்யாவுக்கு சீட் உறுதி செய்யப்பட்டு விட்ட நிலையில் விஜயதாரணிக்கு அங்கும் சீட் மறுக்கப்பட்டுள்ளது. குமரி மாவட்ட பாஜகவினர் போலவே தென் சென்னை பாஜகவினரும் விஜயதாரணிக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் தென் சென்னை தொகுதியின் திமுக எம்பியாக இருக்கும் தமிழச்சி தங்கப்பாண்டியனே இந்த முறையும் போட்டியிடுவதால் விஜயதாரணிக்கு சீட் கொடுத்தால் தோல்விதான். அதனால் இரண்டு தொகுதிகளிலும் விஜயதாரணிக்கு சீட் கொடுக்கவும் தேர்தலில் போட்டியிடவும் தடை விதித்து பாஜக மேலிடம் உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. Thanks for வாட்சிங்.